செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். ஒரு மனித பிறப்பிலே பெரியவர் சிறியவர் அப்படின்னு பிரிவு இருக்கா? வள்ளுவர் என்ன சொல்றார்? பெரியார்னா யாரு, சிறியார்னா யாரு? பெரியார்னா நம்ம பெரியார்னா நினைச்சிடக்கூடாதுங்க. செயற்கரிய செய்வார் பெரியார், அதாவது செயற்கு அரிய காரியங்களை செய்வார். நம்மெல்லாம் சாதாரண மனுஷெல்லாம் சிறிய காரியங்களை செய்வான் அப்படிங்கிறார். என்ன அப்படி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அழகா பிரிப்பார். மனம் பொறிவழிகளால் கிடைக்கக்கூடிய இன்பங்களை அனுபவிப்பது சிறியார். நம்மளை போல ஆளெல்லாம் இப்போ கண்ணால் பொறி என்ன, 5 அறிவு கருவிகள் இருக்குது, மெய்வாய் கண்காது மூக்கு. இதில் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாமே சாதாரண ஆள் செய்வான். கண்ணால் பார்ப்பது இன்பம், காதால் கேட்பது இன்பம், மூக்கால் உணர்வது இன்பம், வாயால் சுவைப்பது இன்பம். இந்த மாதிரி ஐம்பொறிகள்னால கிடைக்கக்கூடிய, இன்னைக்கு அப்படி தான் நினைக்கிறான். காசு நிறையா சேர்க்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், ஆசை. இந்த பொறி வழிகளால் கிடைக்கக்கூடிய இன்பங்களை அடைய சராசரி மனுஷன்லாம் இதை தான் செய்வான். அது அவனை தான் சிறியார் அப்படிங்கிறாரு. சாதாரண மனுஷன் ஒரு ஆடு என்ன செய்யுது, பிறந்து பிள்ளைங்க வாழுது, கறிக்காக பிடிச்சி வெட்டி போடணும். அது அறிவு இல்லாத பொருள். ஆனால் அறிவு 5 கருவிகளை கொடுத்துருக்கான் ஆண்டவன். அப்படி கொடுத்தோம் அந்த அறிவை அவன் யூஸ் பண்ணுறது இல்லை. சாதாரணமாக வாழ்கிறது, காசு பணம் சேர்க்கணும், சந்தோஷமாக வாழணும், செத்து போடணும். இதுதான் சராசரி மனிதனுக்கு உள்ள இருப்பு. இவனோட சிறியார் அப்படின்ட்டார். அப்போ பெரியவர் யாரியா, அவர் என்ன செயற்க அரிய செயல்களை செய்வார் அப்படின்னு கேட்டால், இயமம் நியமம் முதலியான அப்படிம்பார். அது என்ன ஏம நியமம்னா, இயமம் நியமம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தியானம் சமாதி அப்படின்னு 8 வகை யோக பயிற்சி. இந்த 8 வகை யோக பயிற்சி எதுக்கு செய்கிறதுனா கடவுளை அடைய. சரி, அவங்க கடவுளை அடைஞ்சவங்கன்னா அடைகிறதுக்காக முயற்சி செஞ்சால் அவங்க பெரியவங்களா? அதாவது வள்ளுவர் என்ன கூறுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனோட இப்போ நம்ம எல்லாரும் பிறக்கிறோம் சார், கொஞ்ச நாள்ல இறந்துறோம். இதுதானே சராசரி நடக்குது. ஒரு 70-80 வயசு, அதிகபட்சம் போனால் 100-110 வயசு, இது உள்ள செத்து போகிறோம். இது சராசரியாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மற்ற ஜீவராசிகளை விட மனிதனுக்கு மட்டும் 6ஆம் அறிவு, சிந்தனை செய்யக்கூடிய அறிவை கொடுத்துருக்கான். மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த சிந்தனை பண்ணணும். எதுக்காக நம்ம பிறந்தோம், எதுக்காக நம்ம வாழ்கிறோம், கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம், அப்புறம் செத்து போகிறோம். இதானே சராசரி. எவ்வளவு கோடி சொத்து செத்து வச்சுருந்தாங்கன்னா நீயும் மண்ணுக்குள்ள தான் போட்டு புதைக்க போகிறானுங்க. சொத்தே இல்லாமல் ஏழையாக இருந்தாலும் மண்ணுக்குள்ள தான் போட்டு புதைக்க போகிறாங்க. இதன் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? எதற்காக பிறக்கிறோம், எதற்காக இறக்கிறோம்? இந்த மாதிரி ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டவன் யாருன்னா ஞானி தான் புரிஞ்சுப்பான்.
இதெல்லாம் அவங்க சிந்தனை பண்ணானுங்க. தமிழ் நூல்களில் இப்போ திருக்குறள், ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம், சிவசிந்தாமணி, இவ்வளவு நூல்கள் இருக்கிறது. எப்படி இருந்தது எல்லாம்? திருமூல திருமந்திரம். இவன் ஆராய ஆரம்பிச்சிட்டானு நான் எதுக்குடா பிறக்கிறோம், எதுக்கு இறக்குறோம்? அப்போ ஏதியல் ஒன்று ஏதோ ஒன்று இது இருக்குது. நம்ம பிறந்து பிறந்து இந்த வாழ்க்கை பிறவியாகிய பெருங்கடல் அப்படிப்பார். இந்த துன்பத்தை அடையிறமே, இந்த துன்பமே இருக்கக்கூடாது. இந்த துன்பமே இல்லாமல் மனுஷனாக பிறக்காம எப்போதும் இன்பமாக இருக்கணும் அப்படின்னு சிந்தனை செய்கிறவன் தான் பெரியவன் ஞானி. சொல்றா அப்படிங்களா? நீ சராசரியாக ஆடு மாடு மாதிரி பிறந்து வளர்ந்து இது கடைசி வரைக்கும் தின்னுவிட்டு செத்து போகிறதுல என்னடா அர்த்தம் இருக்குது? அதுக்கு என்னடா உனக்கு ஆண்டவன் மூளையை கொடுத்துருக்கான், பொறிவாயில் ஐந்து வைத்தான் அப்படிம்பாரு. இந்த பொறிகள் ஐந்து இருந்தால் அதனால நம்ம பயன்படணும், அதை பயன் பெறணும், நம்ம சிந்தனை பண்ணணும். இப்போ எதுக்காக பிறந்தான், அப்புறம் எதுக்காக சாகுறான், அப்போ சாகாமல் இருக்க என்ன வழி அப்படின்னு ஆராய்ச்சி செஞ்சு முயற்சி பண்ணி இயமம் நியமம் பயிற்சி செய்கிறான் பாருங்க. அவன் தான் செயற்கரிய செயல். ஏதாவது சராசரி எல்லா மனுஷனும் செய்ய முடியாது. இப்போ ஞானி ஆகணும்னா எல்லாருமே ஞானி ஆகிட்டா பூமியில் யார் தான் வாழ்றது? மனித பிறப்பு ஏது? இந்த மாதிரி இயமம் நியமம் முதலிய காரியங்களை எவன் செய்கிறானோ அவன் செயற்க அரிய செயல்களை செய்பவன். மற்றெல்லாம் நம்ம போய் மெய்வாய் கண் காது மூக்கு இதனால் கிடைக்கக்கூடிய இன்பத்தை அடைஞ்சிக்கிட்டு எவ்வளோ சொத்து சேர்க்கலாம், அவனை விட நம்ம பணக்காரன் ஆகணுமே. அவன் 10 கோடி ரூபாய் சொந்தக்காரன், நம்ம 100 கோடி ரூபாய் சொந்தக்காரன் ஆகணும். அவன் ஒரு கார் வச்சுருக்கான்னா நம்ம 3 கார் வச்சுக்கணும். இப்படி தான் மனிதனுடைய இன்பம் மனது அடிப்படையில் இன்பமாக வாழ்கிறதுக்கு இந்த அதெல்லாம் எது நினைக்க அவன் மனசு தான் நினைக்குது. இந்த மனது அதுதான் சொல்கிறாரு, பொறிவாயில் அந்த பொறிகள்லாம் கிடைக்கக்கூடிய இன்பத்தை மட்டுமே பெறக்கூடியவன் சராசரி மனிதன். இதையும் கடந்து ஒருத்தன் இறைவனடி சேர வேண்டும் என்று நினைத்து இயமம் நியமம் போன்ற முயற்சிகளை செய்து இறைவனடி சேருபவன் பெரியவன். அதை தான் அந்த குறள் அழகாக சொல்லுவார், செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். நன்றி மாணவர்களே, ஒரு குறள் ஒரு நாளைக்கு போதும். இன்னும் 4 குறள் சொன்னால் அவனும் கேட்க மாட்டான். ஷார்ட் வீடியோ போட்டாலே சாதாரண போட்டால் 2000 வயசு போயிட்டே இருக்கும். எது போட்டாலும் 500 வயசை தாண்டிடுது ஷார்ட் வீடியோ. ஆனால் லாங்கில் கஷ்டப்பட்டு இந்த ஒரு குறளை சொன்னோம்னா 35 45 வயசு. ஏன்னா எடிட்டிங் சரியில்லை, தம்பைனல் சரியில்லை, எது சரியில்லை இருந்தாலும் சரி, குறளின் விளக்கத்தை மாணவர்கள் புரிந்து கொண்டால் அதுவே நல்ல விஷயம். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.